பக்கத்து வீடு ரெண்டு பேர் இருக்கிறீங்க, ரெண்டு பேருக்கு ரெண்டு தகப்பன், ரெண்டு பேருக்கு தனித்தனி தாய். அப்ப நீங்க நீங்க ரெண்டு பேரும் வந்து சொத்துல சொந்தம் கொண்டாட முடியுமா? அவன் அப்ப வேற, அவன் அம்மா வேற, என் அப்ப வேற, என் அம்மா வேற, என் வீட்டுல உனக்கு என்னடா பங்கு, உன் வீட்டுல எனக்கு என்னடா பங்குன்றோம்ல. அப்ப எப்ப வந்து தனித்தனியா ஆட்களால் உருவாக்கப்பட்டோம் நம்ம நம்புறோமோ, அப்ப என்ன ஆயிரும்? நீ வேற நான் வேற ஆயிரும், எந்த விதமான தொடர்பு இருக்காது. இப்ப கடவுள் வந்து கடவுளை வேற வந்தான்னு வைங்க, அப்ப இனமே வேறையா போயிரும். நீ யாருப்பா? நம்ம அந்த கடவுள், இந்த கடவுளை வருவா. நீ யாரு? நான் அந்த கடவுள் ஜாதி. அப்ப என்ன ஆயிடுச்சு? மனிதன் வந்து ஒரு கட்டத்திலையும் ஒரு நெட்வொர்க்ல வரமாட்டேங்கிறான். இவன் தனியாயிடுறான், அவன் தனியாயிடுறான். ஒரே கடவுள் நீங்க நம்பி பாருங்க, யாருப்பா உன்னை அல்லாதான் உன்னை யாருப்பா அல்ல, உன்னை யாரு அல்ல, ஒரு கடவுள். அப்ப ஒரு கடவுளால் எல்லாரும் படைக்கப்பட்டவங்க போது நம்ம எல்லாம் சமமாயிரும். ஒரு அப்பனுக்கு எல்லாரும் பிறந்தோன்னு வைங்க, நம்ம எல்லாருக்குமே ஒரு தாய் ஒரு தந்தை வச்சுக்கிருவோம். நமக்குள்ள என்ன வேறுபாடு இருக்கும்? பிறப்புல ஒரு வேறுபாடு இருக்காது. நம்ம எல்லாருமே ஒரு அம்மா வந்து இருநூறு பிள்ளை பெத்துட்டான்னு வைங்களேன், அந்த இருநூறு பேருக்கு அவதான் அம்மாங்கும் போது நம்ம எல்லாரும் சமமாயிடுறோம்லங்க. அப்ப கடவுளுங்கிறவன் எல்லாத்துக்கும் ஒருத்தன் தான் கடவுள் என்று நம்ம நம்பக்கூடிய நேரத்துல உலகளாவிய சகோதரத்துவம் ஏற்படுதா இல்லையா? அவன் மலையாளியா இருக்கட்டும், தமிழனா இருக்கட்டும், அமெரிக்கனா இருக்கட்டும், இந்தியனா இருக்கட்டும், எவனா இருந்துட்டு போகுது, எல்லாம் ஒரு கடவுள் படைச்ச பிள்ளைங்க. அந்த கடவுளால் படைக்கப்பட்டவர்கள் பலவித காரணங்களுக்காக வேண்டி வேற மொழி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, வசதிகளுக்காக வேண்டி பிரதேசங்களுக்கு மாறி மாறி போயிட்டாங்க. அவங்க எப்படித்தான் சிதறி போனா கூட ஒரு எஜமானுடைய அடிமை அம்பிட்டு போயிரும். எல்லாம் அடிமைன்னு சொல்லும் பொழுது மனித குல சமத்துவம் வந்துருது. அவன் எஜமான், நீ அடிமை, நானும் அடிமை, நீ அதுல கூட வித்தியாசம் வந்துடும். வேலை செய்யறான்ல, கம்பெனிகள்ல வேலை செய்யறான், ரெண்டு கம்பெனில வேலை செய்யறான்னு வைங்களேன், அதுல பெருமை அடிச்சுக்கிடுவானுங்க. நீங்க என்ன, நீங்க டிவிஎஸ், நாங்க நாங்க டாட்டாவில் வேலை செய்யறோம். ஓ, பெரிய கம்பெனி. வேலைக்காரன் தான் இருந்தாலும் கம்பெனியை பொறுத்து கிரேடு ஏறுதுல. இன்னொருத்த பத்து பேர் செய்யக்கூடிய ஒரு நாளைக்கு இழுத்து ஒரு கம்பெனில வேலை செய்யறான், நீங்க எங்க இருக்கிறீங்க? அந்த அந்த சொங்கி கம்பெனில இருக்கிறேன் அப்படிங்கிறான். சொங்கி கம்பெனியா? முடிஞ்ச கதை. அப்ப ஒரு இடத்துல வேலை பார்த்தாதான் சமத்துவம் கூட கிடைக்கும். அந்த அந்த முதலாளிக்கு வேலைக்காரன் அந்த முதலாளி ஒரே முதலாளி இருக்க முடியுமா? எவ்வளவு பெருமையா அடிச்சுக்கிறோம், நாங்க இந்த கம்பெனில வேலை செய்யறோம். எந்த கம்பெனில நிறைய போனஸ் கிடைக்குமோ, எந்த கம்பெனி வந்து மக்களுக்கு பிரபலமா இருக்குமோ, எந்த கம்பெனியுடைய வேலைக்கு உத்தரவாதம் இருக்குமோ, எந்த கம்பெனி கதவடைப்பு செய்ய மாட்டாங்கிற அளவுக்கு பிரபலியமா இருக்குமோ, அந்த கம்பெனில வேலை செய்யறவனுக்கு மரியாதை கூட. எந்த கம்பெனி இழுத்து முடிவான்னு தெரியுதோ, எந்த கம்பெனியில சம்பளம் குறைவா கொடுப்பானோ, எந்த கம்பெனியுடைய பேர் வந்து டேமேஜ் ஆகி போய் கிடக்குதோ, அந்த கம்பெனில வேலை செய்ய வெக்கப்படுவான். அது வேலை செய்ய சொல்ல மாட்டான் நிறைய பேர். அனுபவம் வேலை செஞ்சேன்னு வைங்களேன், நீங்க அனுபவம் சொல்ல முடியுமா உங்களுக்கு? இந்த பைனான்ஸ் கம்பெனி இழுத்து போட்டு போயிட்டான், அனுபவ பைனான்ஸ் இழுத்து போட்டு போயிட்டான், அதுல நீங்க வேலை செஞ்சு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. அப்ப அந்த வேலை செய்யும் போது கூட ஒருத்தனுக்கு அடிமைன்னு சொன்னாதான் சமத்துவம் வரும். நான் அவன் வீட்டு வேலைக்காரன், நான் இவன் வீட்டு வேலைக்காரன்னு சொன்னா அதுல அவன் அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி மனுஷன்ல வித்தியாசம் வந்துடும். அதுக்கு தான் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, எல்லாரும் ஒரு கடை ஒரு எஜமான்ட்ட வேலை செய்யக்கூடிய வேலைக்காரன், நீங்க எல்லாம் வேலைக்காரன் தான், இதுல யாரும் வித்தியாசம் இல்லை. மலையாளி வேலைக்காரன் தான், தமிழன் வேலைக்காரன் தான், ஆங்கிலேயன் வேலைக்காரன் தான், இந்தியன் வேலைக்காரன் தான், அரபியன் வேலைக்காரன் தான், எஜமான் ஒருத்தன் தான். ஒரு எஜமான்ட்ட வேலை கூறி செய்யக்கூடிய வேலைக்காரன் அப்படி இருப்பாங்க.
இப்ப என்ன உனக்குள்ள வேறுபாடு வரப்போகுது? பிறப்புல என்ன உனக்கு வித்தியாசம் வரப்போகுது? நான் பிறப்பால் வசந்தவன் நீ எப்படி சொல்லுவ? என்ன வேலைக்காரன், ஒரு கம்பெனில வேலைக்காரன், ஒரு முதலாளிட்ட வேலை செய்யக்கூடியவன், ஒரே ரூல்ஸ், ஒரே சட்டம், ஒரே திட்டம், ஏன் உனக்குள்ள சண்டை வருது? அப்படியான ஒரு கடவுள் கடவுள் நம்பிக்கை சாதாரண விஷயம் இல்ல. ஒரு கடவுளை நம்பும் போது உலகளாவிய ஒரு ஒருமைப்பாடு ஏற்படுது. இந்த பகுத்தறிவு பேசுறாங்க இல்ல, அவங்கள்ட்ட கூட ஏற்படல பாத்தீங்களா? பகுத்தறிவு பகுத்தறிவு வச்சு மொழி அடிப்படையில் பேசுறாங்க. இந்த பகுத்தறிவாளர்கள் பூரா பாருங்களேன், அது தனி இனம் பாங்க. தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அவர் குறிக்கும் மொழி வந்து ஒரு இனமா? மொழிங்கிறது ஒரு இனத்தை குறிக்கக்கூடியதா? ஒரு கருத்து சொல்வதற்கு உண்டாக்கப்பட்டது. அப்ப பகுத்தறிவாளன் பகுத்தறிவாளன் சொல்லிட்டு இந்த மொழிங்கிறது ஒரு சும்மா விஷயம், அதுக்கு மனுஷனுக்கு சம்பந்தம் இல்ல, அது ஒரு இனத்தை குறிக்காதுங்கிற சாதாரண அறிவு அவனுக்கு விளங்கல. ஆனா Islam என்ன சொல்லுது? சர்வதேசத்துல உள்ள மக்களை எல்லாம் ஒரு எஜமானால் படைக்கப்பட்டவன் என்று சொல்லி உலகளாவிய சகோதரத்துவத்தை, உலகளாவிய சமத்துவத்தை, உலகளாவிய ஒருங்கிணைப்ப யூனிட்டை வந்து உருவாக்கி காட்டுது. அப்ப இந்த ஒரு கடவுள் தான் உலகத்துக்கு நல்ல. நமக்குள்ள இந்த கடவுளின் பேரால சண்டைகள் பெரும்பாலும் குறைஞ்சிரும், கடவுளின் பேரால உயர்வு தாழ்வு கற்பிக்கிறது நின்று போயிரும். அப்படியான ஒரு கொள்கையை Islam வந்து முன்வைத்து வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்ங்கிற ஒரு கடவுளை தவிர வேற எந்த கடவுளும் கிடையாது அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தை உலகத்துக்கு முன்னாடி Islam வைக்குது. சரியா போச்சா? ரெண்டு கடவுள் மூணு கடவுளுங்கிற எந்த விதமான சந்தேகங்கள் நமக்கு வரக்கூடாது. இதுல ஒரு விஷயம் முக்கியமான அடிப்படை, இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், தெரியா நம்ம எது தெரிந்து கொள்ள போற விஷயமோ அதுக்கு தான் நம்ம அதிகமான டைம் கொடுக்கணும். இந்த நாட்டிய விஷயங்கள்லாம் பெரும்பாலும் நீங்க அதை நம்ப போறது இல்ல. ரெண்டு கடவுள்னு உங்களை சுட்டு போட்டாலும் நீங்க சொல்ல போறது இல்ல. ரெண்டு கடவுள் ஒத்துக்குருவீங்களா? காக்கிறதுக்கு ஒண்ணு சொல்லு, படைக்கிறதுக்கு ஒண்ணு சொல்லு, அழிக்கிறதுக்கு ஒரு விவரத்துக்கு தான் இதெல்லாம். இதெல்லாம் உங்கள்ட்ட இருக்கு நீக்கிறதுக்காக வேண்டி இல்ல, நாலு பேருக்கு அப்படி எடுத்து சொல்வதற்கு யூஸ் ஆகுமேங்கிறது தான். நீங்க யாரும் நம்பல. ஆனா இப்படி ஒரு கடவுள் கொள்கையை இவ்வளவு அழுத்தமாக சொன்ன முஸ்லிம் சமுதாயத்துக்குள்ள ஒரு கடவுள் தான் இருக்கணும் என்பதை உலகத்துக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ண வேண்டிய ஒரு கிரீடத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் சமுதாயம் இன்றைக்கு எங்க போய்கிட்டு இருக்கு தெரியுமா? கடவுள் விஷயத்துல ஒரு கடவுள் வாயில சொல்லிக்கொண்டு பல கடவுள் கொள்கை உடையவர்கள் என்ன நம்பிக்கையெல்லாம் வச்சிருக்கிறாங்களோ அதையெல்லாம் Islam த்தின் பெயர்லயே அரங்கேற்றக்கூடிய ஒரு பரிதாபகரமான நிலையை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு பார்க்கிறோம்னு கேட்டா, பிற சமுதாயத்திற்கள் நம்மளை பார்த்து நீங்களும் பல தெய்வ கொள்கைக்காரர்கள் தான் சொல்ற அளவுக்கு. இவனுக்கு வித்தியாசம் தெரியல, யாருக்கு தெரியுது? அவனுக்கு தெரியுது. வேற வேற மதத்துக்காரர்கள்லாம் பாக்குறாங்க, என்ன என்ன ஒரு கடவுள், என்ன ஒரு கடவுள்பா, என்ன ஒரு கடவுள், எங்களுக்கு பழனி ஆண்டவர், உனக்கு நாகூர் ஆண்டவர், என்னடா ஒரு கடவுளுங்கிறீங்க? கேட்கறானா இல்லையா? நாங்க பழனியில உள்ளவரை நாங்க உள்ள, நீ நாகூர் ஆண்டவருங்கிற, நீ ஊருக்கு ஊர் என்ன செய்யற, கடவுள் உண்டாக்கிதான், என்ன என்ன வித்தியாசம் உனக்கு எனக்கு என்று கேட்கிற அளவுக்கு. நாங்க வந்து நிற்க வைத்து வணங்குகிறோம், நீ படுக்க வைத்து வணங்குகிறாயே. அவங்க கேட்கிறாங்க, நாங்க நிக்கிற மாதிரி உட்கார்ற மாதிரி கடவுளை ஒரு சேப்புல வச்சு அவர் அந்த மாதிரி நிலையில என்ன செய்வோம், ஒத்த கால நிப்பாரு, ரெண்டு கால நிப்பாரு, உட்கார்ந்துருப்பாரு, இப்படி ஒரு வடிவத்தை கொடுத்து நாங்க வணங்குறோம். நீ என்ன பண்ற, படுக்கையில போட்டு வணங்குற.
ஒரு ஆள் இறந்து போனா அவர் புதைச்சு வச்சுப்புட்டு அவர் தான் கடவுண்டாக்கி அவரை கும்பிட்டு இருக்காரு. கேட்கறாங்களா இல்லையா? பிற சமுதாயத்து மக்கள் பார்த்தார்களே ஆனால் முஸ்லிம்களுடைய கடவுள் நம்பிக்கைக்கும் அவங்களுடைய கடவுள் நம்பிக்கைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நாசக்கேடு பண்ணிட்டோம். இதுக்கு தான் ரசூலுல்லாஹ் வந்தாங்களா? இதை சொல்றதுக்கு ஒரு மார்க்கம் நமக்கு தேவையா? அதே காரியத்தை லேபிள மட்டும் மாத்திக்கிட்டு பேரை தான் மாத்திருக்கிறோம். நம்ம நிலைமை எப்படி இருக்குது? ஒரே சரக்கு அதுதான். உள்ளுக்குள்ள ஒரே சரக்கைய ஒருத்தன் ஊறுகாண்டி எழுதி வச்சிருக்கிறான், ஒருத்தன் உருளைக்கிழங்கு எழுதி வச்சிருக்கிறான், அவ்வளவுதான். உள்ள இருக்கிற ஒண்ணுதான். அப்ப சரக்குக்கு வந்து நீங்க லேபிள மாத்திக்கிட்டீங்களே தவிர சரக்கு என்ன, அந்த நம்பிக்கை என்ன, அந்த கொள்கை என்ன, அவங்க என்ன சொல்றாங்களோ அதே கொள்கை தான். அதே உங்களுக்கு மலைக்கு தனி கடவுள் வேண்டி இருக்குது, உங்களுக்கு விசாவுக்கு கடவுள் வேண்டி இருக்குது, உங்களுக்கும் பாஸ்போர்ட்டுக்கு கடவுள் இருக்குது, உங்களுக்கும் பேய் விரட்டுறதுக்கு தனி கடவுள் இருக்காரு. இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு நம்ம போறோம்ல, பேய்க்கு ஏர்வாடிக்கு போ, முசீபத்துக்கு நாகூருக்கு போ, முசீபத்து பிடிக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் செய்யறது. இப்படி எல்லாம் நம்ம இலாக்காக்களை பிரிச்சு மற்ற சமுதாயத்தவர்கள் எப்படி இலாக்கா இலாக்காவா பிரிச்சிருக்கிறாங்களோ அந்த மாதிரி இணைஞ்சிருக்கிறோம். இலாக்கா இலாக்காவா கடவுளை பிரிச்சு கடவுள் நம்பிக்கைக்கு எதிரான எல்லாத்தையும் செய்யறோம். வாய் சொல்லுது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லி. ஆனா நடவடிக்கை பூரா எப்படி இருக்குன்னு பார்த்தா அல்லாஹ்வை தவிர எத்தனை இருக்கிறாங்க, எவ்வளவு நாளும் ஏத்துக்கிடுவோம் என்கிற அளவுக்கு முஸ்லிம் சமுதாயத்துல வந்து இந்த ஏகத்துவ கொள்கை ரொம்ப நாசக்கேடாகி ஏகத்துவத்துல இருக்கக்கூடிய முஸ்லிம விட்டு என்னலாம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும், வேற நாடுகள்ல இவ்வளவு மோசமா இல்ல. அரபு நாடுகள்ல இது மாதிரி பார்க்க முடியுமா உங்களுக்கு? அவன் எவ்வளவுதான் கெட்டவனா இருந்துட்டு போனான், இதை பார்க்க முடியாது. எதை? கடவுள் நம்பிக்கை விஷயத்துல அவன் தாறுமாறான கொள்கை கிடையாது, ரொம்ப தெளிவா இருக்கிறான். அப்ப எத்தனை நாடுகள்ல ஆப்கானிஸ்தான்ல முஸ்லீம் இருக்கிறாங்க, அங்க இதை பார்க்க முடியுமா? அங்க பார்க்க முடியாது. ரஷ்யாவுல முஸ்லீம் இருக்கிறாங்க, செசனியாவுல இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. மலேசியாவுல பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்ப அவன்லாம் கடவுள் கொள்கை ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப கரெக்டாகவும் எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுல இருந்துகிட்டு இருக்கிறான். நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டா, ஒரு கடவுள் கொள்கையை சொன்ன ஒரு மார்க்கத்துல பிறந்துட்டு அந்த கடவுளை வந்து நிறைய ஆக்கி, கடவுளை பலவீனமாக்கி, கடவுளுக்கு உரிய எல்லா விதமான வீக்னஸ்களையும் மற்றவர்கள் கொடுத்திருக்கிறாங்களே அதெல்லாம் கடவுளுக்கு கொடுத்து நாசம் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. அந்த நம்பிக்கைகளை நீக்கிறதுக்காகத்தான் அந்த தொடர. இதெல்லாம் முக்கியம். இந்த பீடிகையெல்லாம் முக்கியமானது இல்ல. முக்கியமானது என்ன, நம்ம சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்கள் என்னன்னு கேட்டா, பல கடவுள் கொள்கை நம்மள்ட்ட வந்திருக்குது. உசுரோட உள்ளவனை வணங்குறோம், செத்தவனை வணங்குறோம், பொருள்களை வணங்குறோம், தலைவர்களை வணங்குறோம், மத்த மாதிரியான செய்யக்கூடிய எல்லா விதமான கடவுள் நம்பிக்கையும் நம்ம கிட்ட குடி கொண்டு போச்சு. இது சரியா? இப்படி செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கா? அதைத்தான் நம்ம ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நாளையிலிருந்து அதுதான் நாளைக்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதுல சொல்லக்கூடிய செய்திகள்லாம் நம்முடைய தர்க்க ரீதியான வாதங்கள் ஒண்ணுமே நம்ம சொல்ல மாட்டோம். அதுல எல்லாம் இதுல சொன்னதுதான் லாஜிக் சொல்லுவோம். ரொம்ப அதுல எல்லாம் என்ன, Quran ல இதுக்கு அனுமதி இருக்குதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய இந்த செயலை அங்கீகரிச்சிருக்கிறாங்களா? அல்லாஹ் ரசூலும் சொல்லாத ஒன்று எப்படி Islam ஆ இருக்க முடியும் என்ற அடிப்படையில எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெளிவான சான்றுகளை சொல்லி Quran Hadhees அடிப்படையில அந்த நம்மள்ட்ட பல தெய்வ கொள்கை என்னென்ன மாதிரி எல்லாம் புகுந்திருக்குது என்பதை தொடராக இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் அந்த தலைப்பு தொடரும்.